ஹீரோ வந்து ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி நம்புவார். ஆனா நம்பாதீங்க, பயங்கரமான சேட்டைக்காரன். ஆத்தாடி கிங்ஸ்லி பேசலைன்னா இப்படி அவர் வாட்டில் ஏதாவது அடுத்த படத்தில் நம்மளை போட விடான்னு சொல்லுவார். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? புது மாப்பிள்ள, இப்போ ஏதாவது விசேஷம் சரி சொல்லுங்க டக்குன்னு, அடுத்து கேக்கு கட் பண்ணலாம். நேரா சினிமாவை கேவலமா காரி துப்புறது, அவங்கள கூப்பிட்டு சினிமா வாரி அணைச்சிக்குது. இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அது மாதிரி இருக்கிற என்னன்னா முதலீடு போறவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாகுது. ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த இந்த வந்து புதுசாக சினிமாவுக்கு வர்றோம்ன்ற பேரால சினிமாவை கழுவி ஊத்துறோம், ஜாலி ஃபன்னுங்கிற பேரால படத்தை பார்த்துட்டு பிடிச்சே ஆகணும், படத்தை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஆனால் ஒரு படத்தை வளர்ற குழந்தைய வந்து இது விளங்காது, நல்லா இருக்காதுன்னு சொல்றது எப்படி கஷ்டமோ அது மாதிரி இருக்கு. அதை நீங்கள் ஊடகவாதிகள் கொஞ்சம் அதை வந்து எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம இதெல்லாம் சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடியவங்கனால இந்த வேண்டுகோளை உங்களை வைக்கிறேன். வந்தோன்னா படம் ரிலீஸ் எந்த படமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஹே ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்னடா தேட்டரை பாதி படம் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கழுத்து குழந்தைய கழுத்து பிடிச்சி திரிகிற மாதிரி இல்லையா?
I would like to call upon Ilavarasu sir, so please give us a few words.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த படத்தை பொறுத்த மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் thanks வந்து ஒரு சர்ப்ரைஸான விஷயம் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ். என்னன்னா எனக்கு பேசின சம்பளத்தை விட அதிகமாக போட்டாங்க. ஆமா நிஜமா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒரு லட்சம். அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு எதுக்குடா இவ்வளவு சம்பளம் வந்துச்சு, எதுக்குன்னு தெரியல, நம்ம என்ன பேசணும் என்ன வாங்குறோம்னு தெரியல, சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வேணும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணி, அண்ணே ஒரு லட்ச ரூபா ஆமா வந்திருக்கு, என்ன செய்ய திருப்பி அனுப்புங்கன்னாரு. திருப்பி அனுப்பிச்சிட்டேன். ரெண்டு பேருமே ஒழுங்கா நாகரிகமா நடந்துக்கிட்டோம். ஸோ பேசின சம்பளம் வராதது ஒரு போராட்டம், அது வந்து குறையா சொல்லலை, பேசுனதை விட கொடுத்து அதிகமாக கொடுத்து திருப்பி வாங்கிட்டதுல ஒரு நாகரிகம் இந்த கம்பெனியில் இருக்குங்கிறதுக்கு சார் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இது தொடரணும், நிறைய நீங்க படம் பண்ணணும். இந்த நாகரிகத்தை எல்லாருக்கும் நான் அனுபவிச்ச மாதிரி கூட கொடுக்க வேண்டாம். மனோபாலா உயிரோட இருக்க போய் எப்போது ஃபோன் பண்ணா சொல்லுவார், டே நம்மெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சோம்னாடா நிறைய ஃப்ளாஷ்பேக் பேச வேண்டியிருக்கு, ரொம்ப நாள் உயிரோட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கிளம்பிட்டார். இப்போ இந்த படத்துல டைரக்டர் ராஜேஸ்வர் சார் சன்னோட பையன் தான் டைரக்டர். கடலோர கவிதைகள்னு சத்யராஜ் சார், பாரதிராஜா சார் டைரக்ஷன்ல ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து பிசி சார் கூட சேர்ந்து நிறையா ஆங்கிலம் பேசுகின்ற எழுத்தாளர்கள் வந்த காலம். அப்போ சோமசுந்தரேஸ்வர் அப்படின்னு ஒருத்தரை வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க பாரதிராஜா சார் ஆஃபீஸில். நிறையா ஆங்கில கதைகளை பற்றி, ஆங்கில ப்ரோவர்ஸ் பற்றி நிறையா சொல்லுவார். அப்புறம் கடலோர கவிதைகளுக்கு அவர் தான் கதை சொல்லி ஓகே பண்ணி விசாகப்பட்டினம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது திடீர்னு ராஜேஸ்வர் சார் வரல. என்னன்னா இல்லை அவருக்கு பையன் பிறந்திருக்கான் அதனால அவர் வரலன்னு. அந்த பிறந்த பையன் அந்த படத்தோட டைரக்டர். இப்போ ஃப்ளாஷ்பேக் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க. அவர் கூட இணை டைரக்டர் இன்னொரு டைரக்டர் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு சின்ன பிட்டு கேரக்டர் கொடுத்தாங்க. நீங்கள் படம் பார்த்தா தெரியும் ஏன் எனக்கு பிட்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொரு ஆச்சரியம், பொறாம, மகிழ்ச்சி வந்து ஆனந்தராஜ் ஆனந்தராஜ் சாருக்கு வந்து தொந்தி இருக்கு. அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா ஃபிட்டா வச்சுக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு தொந்தியை பார்த்தோன்னா அப்பா வாடி மவன வா தொங்கட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்ததுல இருந்து அப்படியே பெர்ஃபெக்ட் ஃபிட்ல இருப்பாரு. இன்னைக்கு பார்த்தோன்னே வயிறை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம கம்மியாக்கிட்டோம், அவரை வளர்த்துட்டாரு. ஜான் விஜய் தம்பி, நான் நம்மளுடைய காம்பினேஷன் வந்து ஒரு மாதிரி சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷனாக வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் அந்த காம்பினேஷன் அமையணும்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞனாக நான் சந்தித்த இமான் இன்னைக்கு வளர்ந்து நின்று பறந்து ஒளி வீசுகிற நிலத்துல இருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி, இன்னும் நீங்கள் வளரணும். அஜய், டான்ஸ் மாஸ்டர் அஜய் வந்து எங்களுக்கு சென்னை இருபத்தி எட்டுல இருந்து அப்படியே கூடவே கலந்துட்டு இருக்காரு. ஹீரோ வந்து ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி நம்புவார், ஆனால் நம்பாதீங்க, பயங்கரமான சேட்டைக்காரன், பெரிய சேட்டை. சிக்ஸர் ஒரு படம் ரெண்டு பேரும் நடிச்சேன். அதை நான் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன் அந்த படம் ஓடுன்னு. ரொம்ப அருமையாக அதில் ஒரு ஒரு இன்டென்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படி. அது இந்த படத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாட்டு பாட்டும் சரி, கோரியோகிராஃபும் சரி, போட்டோகிராஃபியும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு. எடிட்டர், ஸ்டன் மாஸ்டர், ஆத்தாடி கிங்ஸ்லி பேசலைன்னா இப்படி அவர் வாட்டில் ஏதாவது அடுத்த படத்தில் நம்மளை போட விடான்னு சொல்றாரு. ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? புது மாப்பிள்ள, இப்போ ஏதாவது விசேஷம் சார் சொல்லுங்க டக்குன்னு, அடுத்து கேக்கு கட் பண்ணலாம். எல்லாரும் பாடலாசிரியர் எல்லாருக்கும் நன்றி. ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்கீங்க படத்தில் பார்க்குறதுக்குமா, ஸோ ஸ்வீட். என்ன அதை சொல்லாம இப்படி தேவராஜ் இதை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ரைட், ஓகே, thank you. எல்லாருக்கும் நன்றி. என்னன்னா இப்போ இந்த புது படங்கள், புது ப்ரொடக்ஷன் ஹவுசஸ், புது டைரக்டர்களுக்கு வந்து இப்போ வந்து என்ன ஒரு கல்ச்சர் வந்துருச்சுன்னா, சினிமாவுக்கு முதல்ல எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கோ அல்ல சினிமாவுக்குள்ள எந்த துறை சேரா இருந்தாலும் யாராவது ஒருத்தனை பழகணும். ஏன்னா மெட்ராஸில் நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதுக்கப்புறமா ஆளுகளை பழகி யார்ட்டையாவது ஒருத்தர் அசிஸ்டண்டாக சேர்ந்துருன்னு சொல்லி போராடி அப்புறம் உள்ள வந்தோம். இப்போ அப்படின்னா நேரா சினிமாவை கேவலமா காரி துப்புறது, அவங்கள கூப்பிட்டு சினிமா வாரி அணைச்சிக்குது. இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அது மாதிரி இருக்கிற என்னன்னா முதலீடு போறவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த இந்த வந்து புதுசாக சினிமாவுக்கு வர்றோம்ன்ற பேரால சினிமாவை கழுவி ஊத்துறோம், ஜாலி ஃபன்னுங்கிற பேரால படத்தை பார்த்துட்டு பிடிச்சே ஆகணும், படத்தை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஆனால் ஒரு படத்தை வளர்ற குழந்தைய வந்து இது விளங்காது, நல்லா இருக்காதுன்னு சொல்றது எப்படி கஷ்டமோ அது மாதிரி இருக்கு. அதை நீங்கள் ஊடகவாதிகள் கொஞ்சம் அதை வந்து எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம இதெல்லாம் சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடியவங்கனால இந்த வேண்டுகோளை உங்களை வைக்கிறேன். வந்தோன்னே படம் ரிலீஸ் எந்த படமா இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமா இருந்தாலும் ஹே ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்னடா தேட்டரை பாதி படம் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கழுத்து குழந்தைய கழுத்து பிடிச்சி திரிகிற மாதிரி இல்லையா? இது இந்த நம்பி இருக்கிற பல குடும்பங்களின் சார்பாக உணர்வுபூர்வமாகவும் உழைப்பு உழைப்பு நல்ல சின்சியராக உழைக்கிறோம்ன்ற சார்பாகவும் உங்கள் மூலமா இதை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் உங்களோட விமர்சனங்களை, இந்த படம் நல்லா இருந்தா எழுதுங்க, இல்லை அந்த மாதிரி படங்களை வந்து வர்ற படங்களை வந்து போட்டு படுத்திடுறாங்க, அதை கொஞ்சம் நீங்க வந்து அதை வந்து வேற ஒரு கோணத்தில் அணுகுனீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, நிறைய டைரக்டர்ஸ் வருவாங்க, நிறைய புதிய படங்கள் உருவாகும், புதிய புதிய சிந்தனைகள் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது தான் வேற வேற ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வேறமான பார்வை வரும். உணர்வுன்றது எல்லாத்த எல்லா காலத்திலும் ஒன்று தான். பட் புதிய தலைமுறை வந்து ஒவ்வொரு உணர்வும் எப்படி பார்க்கலான்ற பொறுத்து தான் ஒரு காட்சி ஊடகமாக சினிமா மக்களை என்டர்டெயின் பண்ணுது. அதுக்கு வேணும்னு நினைச்சு எங்கள் எல்லாரும் சார்பாக வேண்டுகோள் வச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.